இந்த மேடையை வந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கிறேன் எங்கள் பிரியத்துக்குரிய அண்ணன் திரு ராஜன் சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல நீ பேசுறது அந்த பேசிட்டு போடா அப்படின்ட்டாரு. ஏன்னா அவர் அவருடைய அவருடைய வயதுக்கும் அவருடைய அனுபவத்திற்கும் அவர் ரொம்ப தூரத்துல இருந்து வர்றாரு. அது எல்லாம் மீறி ஒருத்தர் அழைச்சாங்கன்னா அந்த வர்ற அந்த மனித நேயம் இருக்கு பாருங்க, அந்த சினிமா மேல இருக்கிற அவருடைய பற்று. அப்புறம் ஏதாச்சும் நடுவில் குறுக்கால நீங்க கேள்வி கேட்டு அவர் வாயை கிளறி விட்டாங்கன்னா அதனால வைக்கிறவர் பத்த வச்சிருவாரு சில விஷயங்களை. அது பத்திக்கிட்டே எரியும் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கெல்லாம் தீனியா இருக்கும். ஸோ அண்ணன் அவர்களுக்கு நன்றி. என்னுடைய பிரியத்துக்குரிய தம்பி பேரரசு அவர்கள், அவர் அப்படிதான். அவர் வந்து கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து வர்றாரு. காஞ்சிபுரம் மாவட்டம்னா ஈசிஆர். ஆமா, ஈசிஆர் காஞ்சிபுரம் மாவட்டம் தானேப்பா? காஞ்சிபுரமா செங்கல்பட்டா? செங்கல்பட்டு மாவட்டம். அது இன்னும் அதை விட தூரம். செங்கல்பட்டுல இருந்து வர்றாரு. அவரும் என்ன ஒரு லுக் விட்டாரு, வந்த உடனே நீங்க பேசிட்டு போறீங்களா? ஆனா இன்னைக்கு உண்மையாலுமே நான் எட்டு மணிக்கு ஒரு இடத்துல இருக்கணும், அதுக்காகத்தான் சொல்றேன்.